சாம்பிராணி தூபம் போடுவதால் என்ன விதமான நன்மைகள் கிடைக்கும்? வீட்டுல நித்தியப்படி பூஜை பண்ணும் பொழுது தூப தீப நைவேத்தியத்தை செய்ய வேண்டும் சொல்றார். புகை என்பது அவசியம் இருக்க வேண்டும். அதுவும் எப்படிப்பட்ட புகையாக இருக்க வேண்டும்? அது சாம்பிராணி புகையாக இருக்க வேண்டும். ArthamullaAanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சாம்பிராணி தூபம் போடுவதால் என்ன விதமான நன்மைகள் கிடைக்கும் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. வந்து பொதுவா நாம் எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம்தான். ஒரு புகை அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும் பொழுது அங்கே வந்து ஒரு கிருமி நாசினி என்பது உண்டாகிறது. பொதுவா வந்து இந்த குசுவத்திலாம் கூட ஏத்து வைப்பா தெரியுமா? குசு கடிக்காம இருக்கணும், ஈ எல்லாம் போகணுங்கிறதுக்காக கூட ஏதோ ஒரு புகை போடுறா, அந்த மாதிரிலாம் விஷயங்களை பண்றா. அந்த கொசுவத்தி போன்ற ஒரு கெமிக்கல் கலந்ததுக்கே அத்தனை மகத்துவம் என்பது இருக்கும் பொழுது, இது இயற்கையிலேயே கிடைக்கக்கூடிய விஷயம். அதுவும் நம்முடைய முன்னோர்கள் இது எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்த்து விட்டு சென்று இருக்கிறார்கள். ஆராய்ந்து பார்த்து நமக்கு விளக்கமாகவே சொல்லி இருக்கிறார்கள். கண்டிப்பா ஒவ்வொரு பூஜையிலையுமே நம்ம அந்த சாம்பிராணி தூபம் என்பதை காட்ட வேண்டும் அப்படிங்கிறத சொல்றார். நித்தியப்படி பூஜையிலேயே இந்த சாம்பிராணி தூபம் என்பது உண்டு. நித்தியம் வந்து நம்ம அஷ்டோத்திர நாமாவளியை சொல்றோமோ இல்லையோ, ஒரு சகஸ்ரநாமத்தை சொல்றோமோ இல்லையோ, வீட்டுல நித்தியப்படி பூஜை பண்ணும் பொழுது தூப தீப நைவேத்தியத்தை செய்ய வேண்டும் சொல்றார். தூபம் அப்படின்னு சொன்னா சாம்பிராணியை தூபமாக, அதாவது புகை போட்டு காட்டக்கூடிய ஒரு விஷயம். தினசரியே சாம்பிராணி போடணும். ஆனா இன்னைக்கெல்லாம் அந்த நெருப்பு எல்லாம் தயார் பண்றதுக்கு நம்ம தயாரா இல்லை. அதுக்கு வந்து கறி எல்லாம் கிடைக்கல சார்னு சொல்லிட்டு கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏதோ ஒண்ணு வந்து விற்கிறா, அதை வச்சு புகையை காமிச்சுட்டு இருக்கா. இன்னும் நம்ம இன்னும் அட்வான்ஸ்டா போய் ஊதுவத்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள கொண்டு வந்து அந்த ஊதுவத்தியை கூட நம்ம புகையா வச்சு காமிச்சுட்டு இருக்கோம். ஆனால் அதற்கு என்ன மந்திரத்தை சொல்லுவோம் தெரியுமா? தசாங்கம் குக்குலோபேதம் சுகந்தஞ்ச சுமனோகரம் ஆக்ரேயா சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகிருஹ்யதாம் அப்படின்னு சொல்றார். ஆக்ரேயா சர்வதேவானாம் அப்படின்னு சொல்லிட்டா. இப்படி எல்லா தேவதைகளும் இந்த இடத்திலே வருவதற்காக நான் வந்து இந்த தூபத்தை காண்பிக்கிறேன், அந்த தூபத்தின் மூலமாக அனைத்து தேவர்களும் பிரீத்தி அடையட்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது, எல்லா தேவதைகளும் அப்படின்னு சொன்னா அங்கே நேர்மறையான சக்திகள் மொத்தமும் வந்து குவியட்டும். இந்த நேர்மறை சக்திகள் வந்து குவிவதற்காக நான் இங்கே இந்த சாம்பிராணி புகையை காண்பிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றார். ஆக அந்த சாம்பிராணி புகையை இந்த இடத்திலே போடும் பொழுது நேர்மறை சக்திகள் குவிகிறதுன்னு சொன்னா அங்கே எதிர்மறை சக்திகள் காணாமல் போய்விடுகிறது. இந்த எதிர்மறை சக்திகளைத்தான் நம்ம பாக்டீரியா, வைரஸ் போன்ற அந்த கிருமிகளாக நாம் பார்க்கிறோம். அந்த கிருமிகள் எல்லாம் அங்கிருந்து துரத்தப்படுகிறது அப்படின்னு சொல்றார். இந்த சாம்பிராணி ஒரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரிலாம் சொல்லியிருப்பா யூடியூப்ல. இந்த சாம்பிராணியோட வந்து வேப்பிலையை கலந்து போட்டா என்ன பலன் கிடைக்கும், வெட்டி வேரை கலந்து போட்டா என்ன பலன் கிடைக்கும், கொஞ்சம் கிராம்பு கலந்து போட்டீங்கன்னா இந்த மாதிரி பலன் கிடைக்கும்னு சொல்லிட்டு. இதுக்கெல்லாம் சாஸ்திரத்துல எந்த பிரமாணமுமே கிடையாது.
பொதுவாக வேப்பிலை புகை என்பது வேப்பிலையை வெறுமனே நெருப்புல வந்து வேப்பிலையை போட்டு புகை வந்தாலே அங்கே வந்து கிருமி நாசினி, அது கிருமிகள் என்பது ஓடிவிடுகிறது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பா. வெட்டிவேர் புகை கூட ரொம்ப நல்லதுங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பா. ஆனால் இதை செய்தால் செல்வம் பெருகும், அதை செய்தால் ரத்தினம் குவியும், இந்த மாதிரி இந்த சாம்பிராணியிலே இந்த திரவியத்தை கலந்தால் தங்கமா வீட்டுல கொட்டும்னு சொல்றதெல்லாம் இவர்களுடைய கற்பனை தானே தவிர அதுல உண்மை என்பது இல்லை. நான் சாம்பிராணி புகைங்கிறத நிச்சயமா போடணும்னு சொல்லுவா. நம்ம வந்து இந்த இஸ்லாமிய சகோதரர்கள் கூட ஒவ்வொரு கடையா வந்து இந்த சாம்பிராணி புகை போடுறத பார்த்துருப்போம். நம்ம நிறைய கடையில வந்து போடுவா தெரியுமா? அது வந்து எல்லா கடைகளிலுமே வந்து போடுவா. இந்த மாதிரி சாம்பிராணி புகையை போடும் பொழுது அந்த கடைக்குள்ளாக இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் அனைத்தும் ஓடிவிடுகின்றன. அந்த இடத்திலே நேர்மறை சக்திகள் வந்து சேர்கிறது என்பதுதான் அதற்கான தாத்பரியம். இதனை அனைத்து மதங்களும் ஏற்றுக்கொள்கின்றன அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். ஆக புகை என்பது அவசியம் இருக்க வேண்டும். அதுவும் எப்படிப்பட்ட புகையாக இருக்க வேண்டும்? அது சாம்பிராணி புகையாக இருக்க வேண்டும் சொல்லியிருக்கா. அதைத்தான் தசாங்கம் குக்குலோ பேதம் அப்படின்னு சொல்லியிருப்பா. தசாங்கம் என்று ஒரு பத்து வகையான பொருட்களை சொல்கிறார்கள். இந்த சாம்பிராணிக்கு கூட பார்த்தோம்னா மூலப்பொருள் அப்படிங்கிறது இந்த குங்கிலியம் அப்படின்னு சொல்லுவா. அந்த குங்கிலியத்திற்கு அத்தனை மகத்துவம் உண்டுன்னு சொல்லியிருக்கா. விசேஷமா பார்த்தோம்னா ஒரு பிரத்யங்கரா ஹோமம் எல்லாம் பண்ணும் பொழுது அந்த குங்கிலியத்தையே கொண்டு வந்து கொட்டுவார்கள். அப்படி அந்த குங்கிலியம் என்கின்ற அந்த மூலிகைக்கு அத்தனை மகத்துவம் என்பது உண்டு. அதிலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய அந்த சாம்பிராணியை நாம் வீட்டிலே புகையாக போடும் பொழுது அந்த இடத்திலே தெய்வீக சக்தி என்பது நிரம்பி இருக்கிறது. பொதுவாகவே நம்ம ஒரு பூஜை அப்படின்னு வரும்பொழுது அங்க ஒரு ஊதுவத்தி எரிஞ்சுட்டு இருக்குங்கிறத பார்த்திருப்போம். அந்த ஊதுவத்தினுடைய நறுமணம் என்பது அந்த இடத்திலே கமழ்ந்து கொண்டிருப்பதையும் பார்த்திருப்போம் தெரியுமா? ஆஹா, என்ன ஒரு தெய்வீக நறுமணம் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? அது போல இந்த காற்றிலே பரவி இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை சக்திகளை அனைத்தையும் விலக்கி ஒரு நேர்மறையான ஒரு சிந்தனையை கொண்டு வருவதற்கு, ஒரு நேர்மறையான எண்ணத்தினை அந்த இடத்திலே வந்து சேருவதற்காக இந்த சாம்பிராணி புகை என்பது பயன்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். உடம்பிற்கு குறிப்பாக முக்கியமாக ஆரோக்கியம் என்பதனை தருகிறது. அது ஆரோக்கியம் கருதி அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பிறந்த குழந்தைகள் எல்லாம் குளிப்பாட்டிட்டு உடனே சாம்பிராணியை போடுவார். இது போக பார்த்தோம்னா அந்த நாள்லயே பார்த்தோம்னா தலைக்கு ஸ்நானம் பண்ணிட்டு வந்தோடனே பெண்கள் வந்து தலையை உணர்த்துவதற்காக, இந்த காலத்துல தான் ட்ரையர் அப்படிங்கிறதெல்லாம் போடுற, ஹேர் ட்ரையர்ங்கிறத வச்சுட்டு போட்டுட்டு இருக்கா. ஆனா அப்ப எல்லாம் என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா ஒரு குமிட்டி அடுப்புல ஒரு நெருப்பு கல், இந்த கறிக்கட்டையெல்லாம் போட்டு நெருப்பு உருவாக்கி அதுல வந்து இந்த சாம்பிராணியை போட்டு தலையை அப்படியே காண்பிப்பார்கள் தெரியுமா? அது எதற்காகன்னு சொன்னா அது நறுமணத்திற்காக மட்டுமல்ல, கூந்தலிலே நறுமணம் உண்டாக வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, எதற்காகன்னு சொன்னா உடல்நிலை என்பது ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும். அந்த புகையை சுவாசம் செய்கின்ற அந்த பெண்மணியினுடைய அந்த நுரையீரல் என்பது நல்லபடியாக செயல்பட வேண்டும்ங்கிறதுக்காகத்தான். ஆக சாம்பிராணி புகை என்பது நம்முடைய உடல் ஆரோக்கியத்தையும் கட்டி காக்கிறது, தெய்வீக சக்திகளை அந்த இடத்திலே ஈர்த்து கொண்டு வந்து சேர்க்கிறது. அதன் மூலமாக அந்த இல்லத்திலே என்றென்றும் எதிர்மறை சக்திகளுக்கான இடமே இன்றி எப்பொழுதுமே அந்த இல்லத்திலே மகாலட்சுமியானவள் வாசம் செய்து கொண்டிருக்கிறாள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.